நேர்காணல். துணிவு நிறைந்தவரான தூய மரிய magdalene. பயமின்மை, அச்சமின்மை, தைரியம், அஞ்சாமை, துணிச்சல், தெளிவு, மனத்திட்பம், நம்பிக்கை, நோக்கம், ஆண்மை, உறுதி என துணிவிற்கு பல பொருள் உண்டு. விவிலியத்தில் கூறப்படும் ஒரு சில பெண்களில் மிகச் சிறந்தவராக கருதப்படுபவர் அன்னை மரியா. அவருக்கு அடுத்தபடியாக அதிகமாக பேசப்படும் பெண் தூய மகதலா மரியா என அழைக்கப்படும் தூய மரிய magdalene. துணிவின் அடையாளமாக கருதப்படும் தூய மரிய magdalene அவர்களின் திருவிழா திரு அவையில் ஜூலை 22ஆம் நாள் கொண்டாடப்படுகின்றது. இதனை முன்னிட்டு அவர் பற்றிய கருத்துக்களை இன்று நம்முடன் பகிர்ந்து கொள்ள இருப்பவர் அருள் தந்தை ரா. ஜானி சகாயராஜ்.
கிறிஸ்து இயேசுவில் பாசமுள்ள வத்திக்கான் வானொலி நேயர்களுக்கு வணக்கம். ஜூலை மாதம் 22ஆம் நாள் நாம் புனித மகதலா மரியாவின் திருவிழாவை கொண்டாடுகின்றோம். அனைவருக்கும் புனித மகதலா மரியாவின் திருநாள் நல்வாழ்த்துக்கள். புனித மகதலா மரியா ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்பின் முதற் சாட்சி என்றும் உண்மையான அதிகாரப்பூர்வ திருத்தூதர் என்றும் அடையாளம் கண்டுகொண்டு 2016ஆம் ஆண்டு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஜூலை 22ஆம் தேதி புனித மகதலா மரியாவின் நினைவு என்ற நிலையிலிருந்து திருவிழா என்ற நிலைக்கு உயர்த்தினார். புனித மகதலா மரியா இயேசுவின் பெண் சீடர்களுள் ஒருவர். இயேசுவின் சிலுவை மரணம், அடக்கம், உயிர்ப்பு ஆகியவற்றின் போது உடனிருந்தவர். மரியா என்னும் பெயர் இயேசுவின் காலத்தில் பரவலாக இருந்த காரணத்தினாலும் இவரை லாசரின் சகோதரி என்றும் அல்லது நறுமண தைலம் பூசி தன் கூந்தலால் துடைத்த பாவியான பெண் இவரே என்றும் கருத்து வேறுபாடுகள் நாம் காண்கின்றோம். அதே போல லூக்கா நற்செய்தியின் 7ஆம் அதிகாரம் இறுதி பகுதியில் நாம் பாவியான பெண் நறுமண தைலம் பூசினார் என்று பார்க்கின்றோம். அதே போல திருவிவிலியத்தின் அடிப்படையில் நாம் காணும் பொழுது பெண்களின் நற்செய்தி என்று அழைக்கப்படும் லூக்கா நற்செய்தியின் 8ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் 7 பேய்கள் நீங்க பெற்ற மகதலா மரியா என்று காண்கின்றோம். மார்க்கு நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலும் இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு அவர் முதலில் மகதலா மரியாவுக்கு தோன்றினார், அவரிடமிருந்துதான் அவர் 7 பேய்கள் ஓட்டியிருந்தார் என்று காண்கின்றோம்.
இப்படி லூக்கா நற்செய்தியின் துவக்கத்தில் மகதலா மரியாவின் பெயர் இடம் பெற்றிருப்பதால் பாவியான பெண் இவரே என்கின்ற தவறான புரிதல்களும் திருவிவிலியத்தின் அடிப்படையில் ஒரு சிலர் கொண்டிருக்கின்றனர் என்று நாம் காண்கின்றோம். ஆனால் மகதலா மரியா வெறும் 7 பேய்கள் நீங்க பெற்ற பெண் மட்டுமே தவிர பாவியான பெண் இவர் அல்ல என்பது திருவிவிலியம் நமக்கு கற்றுத்தருகின்ற உண்மையாக நாம் காண்கின்றோம். அதே போல மகதலா மரியா என்பவர் மகதலா பகுதியை சார்ந்தவர் என்றும் 7 பேய்கள் நீங்க பெற்றவர் என்றும் நாம் காண்கின்றோம். பாவியான பெண்ணோ லாசரின் சகோதரியோ இவர் அல்ல என்பது இதன் மூலம் நமக்கு தெளிவாகிறது. மேலும் தங்கள் உடைமைகளை கொண்டு இயேசுவுக்கு பணிவிடை செய்த பெண்களுள் இவரும் ஒருவர். மகதலா மரியா சிலுவை அருகில் இயேசுவின் தாயோடு நின்றவர். யோவான் நற்செய்தி 19ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் இதை நமக்கு எடுத்து கூறுகிறது. இயேசுவின் உயிர்ப்பின் முதற் சாட்சி புனித மகதலா மரியா ஆவார். இயேசு இவருக்கு தோன்றி தனது உயிர்ப்பை பற்றி தனது திருத்தூதர்களுக்கு அறிவிக்க சொல்லி இவரை திருத்தூதர்களின் திருத்தூதர் என்ற நிலைக்கு உயர்த்தினார். இயேசு மரியா என்று பெயர் சொல்லி அழைத்த பொழுது அவரை கண்டுகொண்டவர் இவர். மகதலா மரியா இயேசுவை எந்த அளவுக்கு அன்பு செய்தார் என்பது இயேசுவின் வார்த்தைகளே நமக்கு சான்றாக அமைந்திருப்பதை நாம் யோவான் நற்செய்தி 20ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில் காண்கின்றோம். என்னை இப்படி பற்றி கொள்ளாதே என்று இயேசு மரியாவை பார்த்து கூறுகின்றார். மகதலா மரியா இயேசுவை எந்த அளவுக்கு அன்பு செய்தார் என்பது இதன் மூலம் நாம் காண்கின்றோம். இப்படிப்பட்ட சிறப்புகள் நிறைந்த புனித மகதலா மரியாவுக்கு நாம் திருவிழா கொண்டாடுவதில் மகிழ்ச்சி கொள்வோம்.
தமிழகத்தில் மரிய magdalene திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படும் ஆலயங்கள் என்னென்ன என்பதை எங்களுடன் பகிர்ந்து கொள்ள முடியுமா?
தமிழகத்தில் நிறைய ஆலயங்கள் புனித மகதலா மரியாவின் பாதுகாவலில் உள்ளன. மிகச் சிறப்பாக சேலம் மறைமாவட்டம் மதியம்பட்டி புனித மகதலா மரியா திருத்தலம் குறிப்பிடத்தக்கது. july22ஆம் தேதி இங்கு திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தமிழகம் மட்டுமில்லாமல் அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா மற்றும் ஆந்திரா போன்ற மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் இத்திருத்தலத்திற்கு வந்து புனித மகதலா மரியாவின் பரிந்துரையால் இறை ஆசீர் பெற்று செல்வார்கள்.
ஏராளமான புதுமைகளுக்கு இத்திருத்தலம் சான்றாக திகழ்கிறது. மேலும் எங்கள் மறைமாவட்டமாகிய கோவை மறைமாவட்டத்திலும் புனித மகதலா மரியா ஆலயம் ஒன்று உள்ளது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சாலையில் காரமடை என்ற பகுதியில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. இங்கும் july22 தேதியை ஒட்டிய ஞாயிறு திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மேலும் மாதத்தின் ஒவ்வொரு முதல் புதன்கிழமைகளிலும் சிறப்பு திருப்பலியும் புனித மகதலா மரியா நவநாள் மறைவுரை ஆராதனை நடைபெற்று இறுதியில் பக்தர்கள் அனைவருக்கும் நேர்ச்சை உணவு வழங்கப்படுகிறது.
மரிய magdalene நமது வாழ்க்கைக்கு கொடுக்கக்கூடிய செய்தி என்ன என்பது பற்றி எம் வத்திக்கான் வானொலி நேயர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்களேன்.
புனித மகதலா மரியாவின் திருவிழாவில் அவரைப் போல இயேசுவின் நற்செய்தியை நமது வார்த்தையாலும் வாழ்க்கையாலும் அறிவிப்பவராக நாம் மாறுவோம். திருத்தூதர்களின் திருத்தூதராக மாறிப்போன புனித மகதலா மரியா நமக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கின்றார். இவரைப் போல நாமும் நம்முடைய வாழ்வில் ஐந்தாவது நற்செய்தியாக வாழ்வதிலே பெருமை கொள்வோம். இயேசுவை ஆர்வமாக அன்போடு தேடியது போல நாமும் இயேசுவை தேடுவோம். இயேசுவின் குரலை, நம்மை அழைக்கும் இறைவனின் ஒளியை நாம் வாழ்கின்ற இந்த சமுதாயத்திலே நாம் கேட்போம். தீய ஆவிகளிடமிருந்து விடுதலை பெற்ற மகதலா மரியாவைப் போல நாமும் நமது வாழ்வில் உள்ள தடைகள், தீமைகள் அனைத்திலிருந்தும் விடுதலை பெற்று வாழ்வோம். இயேசு மகதலா மரியாவுக்கு தோன்றிய நிகழ்வில், என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை, நீர் அவரை தூக்கி கொண்டு போயிருந்தால் எங்கே வைத்தீர் என சொல்லும், நான் அவரை எடுத்து செல்வேன் என்கின்ற புனித மகதலா மரியாவின் வார்த்தைகள் நமது சிந்தனையை தூண்டுவதாக நாம் காண்கின்றோம். மகதலா மரியா இயேசுவை தேடி அலைந்தார். அவரது உடலை காணவில்லை என்று கவலை உற்றார். அவரது உடலை கண்டுகொண்டால் நான் எடுத்து செல்வேன் என்று மிகவும் தீவிரமாக துணிச்சலான பெண்ணாக திகழ்ந்தார். நாம் வாழ்கின்ற இந்த சமுதாயத்தில் பெண்களுக்கு துணிவோடு வாழ கற்றுத்தருபவராக புனித மகதலா மரியா திகழ்கின்றார். அதே வேளையில் ஆண்டவர் இயேசு புனித மகதலா மரியாவை தனது நற்செய்தி பணிக்கு பயன்படுத்தினார், திருத்தூதர்களின் திருத்தூதராக மாற்றினார் என்கின்ற அந்த செய்தியின் வழியாக அனைவரும் நற்செய்தி அறிவிக்க அழைக்கப்படுகின்றனர் என்கின்ற கருத்தையும் புனித மகதலா மரியாவின் வாழ்வு நமக்கு கற்றுத்தருவதாக நாம் காண்கின்றோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலே யோவான் நற்செய்தி 20ஆம் அதிகாரம் 1வது வசனம் முதல் 18வது வசனம் வரை இந்த இறை வார்த்தை பகுதியை நாம் தியானித்து புனித மகதலா மரியா நமக்கு காட்டுகின்ற அந்த வாழ்க்கை பாடங்களை நாம் கற்றுக்கொள்வோம். இயேசுவை நாம் எவ்வாறு அன்பு செய்ய முடியும்? இயேசுவினுடைய அன்பு சீடராக, அவருடைய திருத்துதராக நாம் எப்படியெல்லாம் மாற முடியும் என்பது புனித மகதலா மரியாவின் வாழ்வு நமக்கு கற்றுத்தருகின்ற பாடமாக அமைந்திருக்கின்றது. எனவே இந்த நாளினுடைய புனித மகதலா மரியா நமக்கு கற்றுத்தரும் வாழ்க்கை பாடங்களை, சீடத்துவ பாடத்தை நாம் கற்றுக்கொண்டு இயேசுவின் அன்பில் நிலைத்திருக்க எனது ஜெபங்களும் வாழ்த்துக்களும். வத்திக்கான் வானொலி நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை புனித மகதலா மரியாவின் திருநாள் வாழ்த்துக்களும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி தந்தையே, மிக தெளிவாக தூய மரிய magdalene பற்றிய கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களது பணி சிறக்க எம் வத்திக்கான் வானொலி நேயர்கள் சார்பில் வாழ்த்துக்களும் ஜெபங்களும்.
Magdalene மரியாள் இறை இரக்கத்தின் பரிசாக மலர்ந்தாள்.